நம்மள நிறைய பேர் குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தட்சிணாமூர்த்திக்கு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம தெரிஞ்சுக்கணும். குரு பெயர்ச்சி காலத்துல யாரை வணங்கணும்? நவக்கிரக குருவையா இல்ல ஞான குருவையா? சமீப காலமாகவே கோவில்கள்ல வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி சன்னதியில பக்தர்களோட கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இவங்கள 99% பேர் குரு பகவானுக்கு பரிகாரம் செய்யறதுக்காக வர்றவங்க. அதே நேரத்துல நவக்கிரகங்கள்ல ஒருவரான குரு பகவானை கும்பிடுறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மி. குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தட்சிணாமூர்த்திக்கு செய்யறது சரியா? இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் தான் என்ன? தட்சிணாமூர்த்தினா தென்முக கடவுள்னு பொருள். அதாவது தெற்கு திசையை நோக்கி வீச்சிருப்பவர். நவக்கிரகங்கள்ல ஒருவரான வியாழ பகவானின் திசை வடக்கு. திசையின் அடிப்படையிலுமே ரெண்டு பேரும் வேறுபடுறாங்க. அதே போல வியாழனுக்கு உரிய நிறம் மஞ்சள், இவருக்கு உரிய தானியம் கொண்ட கடலை. தட்சிணாமூர்த்தியோ வெண்ணிற ஆடையை உடுத்திருப்பவர். உண்மை நிலை இப்படி இருக்க வியாழ பகவானுக்கு பரிகாரம் செய்ய நினைக்கிறவங்க ஞான குருவாய் அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரமும் கொண்ட கடலை மாலையும் சாத்துறாங்க. ஞானம் வேண்டி தட்சிணாமூர்த்தியை வணங்குறவங்களுக்கு கிழமை முக்கியமில்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வணங்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. தெளிவாக சொல்லணும்னா வியாழக்கிழமைக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சிவபெருமான் ஞானத்தை போதிக்கும் குருவாக சனகாதி முனிவர்களுக்கு வேத ஆகமங்களின் பொருளை உபதேசிக்கும் திருவுருவமே தட்சிணாமூர்த்தி. கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருப்பவராக இவர் காட்சியளிக்கிறார். இவர் ஆதிகுரு அல்லது ஞானகுருன்னு போற்றப்படுகிறார். அதே நேரத்தில் தேவர்களின் சபையில் ஆச்சாரியனாக, தேவர்களுக்கு ஆசிரியராக பணி செய்பவர் வியாழன் என அழைக்கப்படும் பிரகஸ்பதி. ஆசிரியர் தொழில் செய்யறதுனால தான் இவரை குருன்னு சொல்றோம். வியாழ பகவானுக்கு உரிய அதிதேவதை மருத்வந்தன்னோ பிரத்யதி தேவதை பிரம்மானும் தெளிவாக வேதம் சொல்கிறது. எந்த விதத்திலும் தட்சிணாமூர்த்தியோடு வியாழ பகவான, அதாவது குரு பகவானை சம்பந்தப்படுத்தி வேதத்திலோ புராணங்களிலோ சொல்லப்படவே இல்லை. இப்படி இருக்க வியாழ பகவானுக்குரிய பரிகாரத்தை தட்சிணாமூர்த்திக்கு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இந்த குழப்பத்துக்கு என்னதான் காரணம்? ஞான குருவான தட்சிணாமூர்த்தியை வணங்குற வகையில பள்ளி குழந்தைகளும் இந்த ஸ்லோகத்தை எளிதாக சொல்றாங்க. அது என்ன ஸ்லோகம்னா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த ஸ்லோகத்துல இடம்பெறும் குருங்கிற வார்த்தையை வச்சு குரு பகவானும் இவரும் ஒண்ணுன்னு நினைச்சிருக்கலாம். குரு பகவானுக்குரிய பரிகாரத்தலமா ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி சுவாமி பிரபலம் அடைந்திருப்பதும் கூட ஒரு வகையில காரணமா இருக்கலாம். இறைவன் இட்ட பணியை செய்யறவங்க தான் நவக்கிரகங்கள். நவக்கிரகங்களில் சுப கிரகமாகவும் வேண்டுகின்ற நன்மையை செய்பவராக விளங்குபவர் வியாழ பகவான்.
குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது பழமொழி. ஜென்ம ராசியை குரு பார்த்தா நினைத்த காரியம் கைகூடும். இந்த உலகத்தை நம்ம சந்தோஷமா வாழ தேவையான அனைத்து சுகங்களையும் தருபவர் குரு பகவான். குரு பலம் இருந்தா திருமணம் நடைபெறும். குருவின் அனுக்கிரகம் இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை நீங்கிறதுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கவும் உயர் கல்வியில இடம் கிடைக்கவும் குருவின் அருள் வேண்டி பரிகாரம் செய்யணும். அவ்வாறு பரிகாரம் செய்ய விரும்புறவங்க குரு பெயர்ச்சி நாள்லயோ இல்ல வியாழக்கிழமையில நவக்கிரகங்கள்ல வடக்கு நோக்கி அருள்பாலிக்கும் வியாழ பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தியும் கொண்ட கடலை மாலை அணிவித்தும் வணங்கலாம். கொண்ட கடலை சுண்டல் நெய்வேத்தியம் செஞ்சு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்கலாம். வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து வடக்கு முகமாய் நெய் விளக்கு ஏற்றியும் வழிபடலாம். அதே நேரத்துல ஞான மார்க்கத்தை விரும்புறவங்க தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வழிபடணும்னு இல்லை, எந்த நாள்லையும் அவரை வணங்கலாம். மன சஞ்சலம் அடையும் போது தட்சிணாமூர்த்தியின் சன்னதியில் அவருக்கு முன்பாக அமைதியாக அமர்ந்து தியானம் பண்ணுங்க. ஞான குரு வேறு, நவக்கிரக குரு வேறு என்ற உண்மையை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.